இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ற சீன்ஸ் எல்லாம் ரொ- ரொம்ப அதிகமா இருக்கு. இதை நம்ம ஊக்குவிக்கப்படுத்துற மாதிரி அஹ், காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது இவ்வளவும் காட்டணுமா?
இல்லைங்க, அது ஆக்சுவலாக வந்து நாங்கள் எந்த இடத்துலையும் க்ளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வைக்க வைக்கல.
இப்போ ரகுமான் சார் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆல்கஹாலிக்கா இருக்காரு. அவர் அந்த ஆல்கஹாலிக்கா இருக்கிறதுனால அந்த தப்பா பண்ணல.
இல்லை பிரதர், நீங்கள் நீங்கள் கேட்குற சில விஷயங்கள் வந்து அது ஸ்பாய்லர் ஜோன்குள்ளே வந்து போகுது.
அதுக்கான
ஸோ அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லிக்கிறேன். என்னன்னா வந்து நாங்கள் இதை எந்த விதத்துலையும் க்ளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து பர்பஸாக வச்சது கிடையாது. இப்போ வந்து நமக்கு கதைக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, அந்த கேரக்டரோட மைண்ட் செட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனுக்காக தான் வச்சோமே தவிர it was not glorify.
இல்ல, அப்படியே காமிச்சாலும் இது இன்னும் கொஞ்ச நாள்ல நடைமுறைக்கு வந்துருங்கிறத நம்ம உறுதிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
ம் இல்லைங்க, அது அகைன் வந்து அந்த கேரக்டரோட மைண்ட் செட் தான்.
அது அது வந்து இந்த படத்துடைய கேரக்டர் அப்படி சொல்றாரே தவிர நம்ம பப்ளிக்கு அனுப்புற மெசேஜ் கிடையாது.
ம் மெசேஜ் கிடையாது.
எதுக்கு அது இங்க வந்து லீகல் ஆக போறதே கிடையாது. அது எங்களுடைய விருப்பமும் கிடையாது. அது வந்து மற்ற கண்ட்ரீஸ்ல இருக்குங்கிறதுனால அதை வந்து ஹீரோ வந்து ஒரு உதாரணமா சொல்றாரு, அவ்வளவுதான்.
சார், நீங்க அதர்வா சொல்லும் போது இந்த படம் எந்த ஜேர்னல்
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
தியேட்டர்ஸில் மக்கள்கிட்ட இருந்து இதே ஆதரவு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். Thank you.
நீங்க பேசுங்க.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஐங்கரன் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகத்தரம் வாய்ந்த படங்களை தயாரிக்கிறதுக்கு வந்து பேர் போன கம்பெனி. அந்த கம்பெனியில கார்த்திக் நரேன் மாதிரி ஒரு அருமையான டைரக்டர் கூட இப்படி ஒரு தரமான படத்தை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்த கே கருணாமூர்த்தி அண்ணா அவங்களுக்கு வந்து நன்றி. இந்த படம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூ ஏஜ் ஓல்டு ஸ்கூல் எல்லா வயசு தரப்பட்ட ஆட்களுக்கும் பொருந்துற மாதிரி ஒரு படமா இருக்கும். படத்துல வந்து ஆக்ஷன் இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, விஎஃப்எக்ஸ் இருக்கு, பாட்டு இருக்கு, ஆஹ் இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த ஒரு படம். கோவிடுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து படம் பார்க்குற அந்த டேஸ்ட் மாறிடுச்சு. உலக உலக தரம் வாய்ந்த படங்கள்ல வந்து ஸ்பானிஷ், கொரியன்லாம் கூட பார்க்குறாங்க. எல்லாத்துடைய ஸ்டாண்டர்ட்ஸையும் மீட் பண்ற அளவுக்கு எல்லா தரப்பு ஆட்களுக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து கார்த்திக் நரேன் எடுத்திருக்காரு. ரொம்ப கிரிப்பிங்கா இருக்கும். படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பா இருக்கும், செகண்ட் ஹாஃப் அதை விட விறுவிறுப்பா இருக்கும். படத்துடைய ஹைலைட் வந்து கிளைமேக்ஸ் தான். அது இப்ப பார்த்தவங்க எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து கண்டிப்பா பார்க்கணும்னு நாங்க வந்து விருப்பப்படுறோம். இது ஒரு absolute theatrical experience. Sound, music, cinematography இது எல்லாமே ரொம்ப பிரமாதம். படத்துல நடிச்சவங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல சில படங்கள்ல குற்றச்சாட்டு இருக்கும், இவங்கெல்லாம் சும்மா வந்துட்டு போனாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லாம ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த கதைக்கு சேர்ந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஹைப்பர் லிங்க் த்ரில்லரா எதையுமே கெஸ் பண்ண முடியாம அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும்ட்டு ஆஹ் எல்லாரையும் அப்படியே வந்து யோசிக்க வச்சு அட் the same time குழப்பமே இல்லாம இந்த படத்துல எல்லா முடிச்சுகளையும் கரெக்டா கார்த்திக் நரேன் வந்து அவுத்து கடைசியில வந்து அதை வந்து முடிச்சது வந்து ரொம்ப ஒரு பிரில்லியண்டான முயற்சி. ஆஹ் கார்த்திக் நரேன் நாங்க ப்ரொடக்ஷன் சார்பா சொல்றோம், he is always a pleasure to work with. He is a producer's director. அது பட்ஜெட்டா இருக்கட்டும், என்னத்தை அவர் வந்து சொன்னாரோ அது வந்து ஸ்கிரீன்ல கொண்டு வந்து சேர்க்கறதா இருக்கட்டும், அவரை விட சிறப்பா யாரும் பண்ணி நாங்க பார்த்தது கிடையாது. இந்த படத்துடைய கிளைமேக்ஸை யாரும் ரிவீல் பண்ணாதீங்க, மக்கள்கிட்டயும் சொல்லுங்க, இது வந்து தியேட்டர்ல வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம், ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Sir, Karthik Naren sir, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சார். படத்துல வந்து எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுத்துட்டீங்க.
ம்
இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ற சீன்ஸ் எல்லாம் ரொம்- ரொம்ப அதிகமா இருக்கு. இதை நம்ம ஊக்குவிக்கப்படுத்துற மாதிரி அஹ், காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது இவ்வளவும் காட்டணுமா?
இல்லைங்க, அது ஆக்சுவலாக வந்து நாங்கள் எந்த இடத்துலையும் க்ளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வைக்க வைக்கல.
இப்போ ரகுமான் சார் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆல்கஹாலிக்கா இருக்காரு.
ஆ ம்
அவர் அந்த ஆல்கஹாலிக்கா இருக்கிறதுனால அந்த தப்ப பண்ணல.
இல்லை பிரதர், நீங்கள் நீங்கள் கேட்குற சில விஷயங்கள் வந்து அது ஸ்பாய்லர் ஜோன்குள்ளே வந்து போகுது.
அதுக்கான
ஸோ அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லிக்கிறேன். என்னன்னா வந்து நாங்கள் இதை எந்த விதத்துலையும் க்ளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து பர்பஸாக வச்சது கிடையாது. இப்போ வந்து நமக்கு கதைக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, அந்த கேரக்டரோட மைண்ட் செட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனுக்காக தான் வச்சோமே தவிர it was not glorify.
இல்ல, அப்படியே காமிச்சாலும் இது இன்னும் கொஞ்ச நாள்ல நடைமுறைக்கு வந்துருங்கிறத நம்ம உறுதிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
ம் இல்லைங்க, அது அகைன் வந்து அந்த கேரக்டரோட மைண்ட் செட் தான்.
அது அது வந்து இந்த படத்துடைய கேரக்டர் அப்படி சொல்றாரே தவிர நம்ம பப்ளிக்கு அனுப்புற மெசேஜ் கிடையாது.
ம் மெசேஜ் கிடையாது.
எதுக்கு அது இங்க வந்து லீகல் ஆக போறதே கிடையாது, அது எங்களுடைய விருப்பமும் கிடையாது. அது வந்து மற்ற கண்ட்ரீஸ்ல இருக்குங்கிறதுனால அதை வந்து ஹீரோ வந்து ஒரு உதாரணமா சொல்றாரு, அவ்வளவுதான்.
சார், அதே மாதிரி ஒரு போலீஸ்காரர் வந்து மினிஸ்டரோட பையனை அப்படி அடிக்க முடியும்
சார், அன்னைக்கு அதர்வா சொல்லும் போது இந்த படம் எந்த ஜேர்னலையும் வரல வரல அப்படின்னு சொல்றாரு.
ம்
பட் நீங்க சொல்லுங்க, இது என்ன ஜேர்னல் வர படம்? அது நான் லீனியர் அப்படியா?
இல்லைங்க, இதில் வந்து இல்லை ஜானராக வந்து பார்த்தீங்கன்னா it's it's a thriller film. இதில் வந்து நிறைய எமோஷன்ஸ் வந்து இருக்கும். நம்ம கரெக்டாக ஒரு ஒரு இதில் வந்து அடைக்கிற முடியாது. பட் ஜானர் வைஸ் கேட்டிங்கன்னா it's thriller த்ரில்லர் படம்.
thriller படம், நான் லீனியர் படம்.
சார்? டேரக்டர் சார், அதே மாதிரி அந்த போலீஸ்காரர் வந்து மினிஸ்டர் பையன்னு தெரிஞ்சும் அப்படி வந்து லாக்கப்ல கடுமையாக பேசி காசு வாங்கிட்டு திருப்பி இவர் பையனை அப்படி தேடி பிடிச்சி எல்லாமே அவனுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அமையிற மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
இவன் வீட்டில் அவன் தான் திருடுறான். இந்த சிட்டி ஃபுல்லாக ஒரே ஒரு போலீஸ். நல்லா இருக்குது படம்.
ம் ம்
அது அவர் சொன்ன மாதிரி அந்த ட்ரக் மேட்டரும் கொஞ்சம் ஜாஸ்தியாக காமிச்சிருக்கீங்க.
ம்
அப்படி படம் பிரமாதமாக இருக்குது. உங்களோட அந்த முன்னாடி படங்கள் மாதிரியே வேற லெவலில் இருக்குது.
ம் thank you.
ஆனால் இதெல்லாம் ஒரு குறையா தெரியுது.
ஓகே.
அதை எப்படி?
இல்லைங்க, அதாவது இது ஆ
போலீஸ் பண்றதா ஒத்துக்கிட்டோமா? போலீஸ் மேட்டர் நான் சொல்லட்டுமா? சி போலீஸ் நீங்க வந்து அவர் எப்படி அடிக்கிறாருன்னு கேட்டீங்க இல்லையா? அவர் ஒரு இன்ஸ்பெக்டர். ஃபர்ஸ்ட் ஒரு கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்றாரு இல்ல? இந்த படத்திலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல என்ன காட்டுறோம்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவங்களுடைய கோபங்கள் எப்படி வெளிப்படுது, அவங்க கையில இருக்கிற பவரை வச்சு அவங்க என்ன செய்யறாங்கிறது தான். அது மினிஸ்டர் அவரால் முடிஞ்சதை செய்யறாரு, இன்ஸ்பெக்டர் அவரால் முடிஞ்சதை செய்யறாரு. ஒரு கான்ஸ்டபிளால ஒரு மினிஸ்டர் பையனை அரெஸ்ட் பண்ண முடியல, அது நீங்க நம்புறீங்கல்ல? ஓகே, அப்ப இன்ஸ்பெக்டர் அடுத்த கட்டமா அவர் என்ன பண்ணுவாரு?
இல்ல, அவன் தெரியாம தானே அந்த கான்ஸ்டபிள் புதுசா வந்திருக்காரு, அவர் அரெஸ்ட் பண்றாரு.
அடிக்கதான் செய்வாரு.
தெரிஞ்சே இவர் பண்றாருல, அதை தான் கேட்குறேன்.
அது யாரோ ஒருத்தங்க போது ஒண்ணு, அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய மகன் இல்லையா?
ரைட்டு சார்.
அதனாலதான்
சார் கார்த்திக் நாராயண் சார், அது மாதிரி அந்த டயலாக்ல அவன் வந்து இங்க பேசுறப்ப சொல்றாப்புல, போலீஸ்காரன் பையன் நம்மளை வேவு பார்க்க வந்திருக்கான்னு.
ம் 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 ம்
திருப்பி வந்து யாருன்னே தெரியாத மாதிரி இன்ஸ்பெக்டர் செல்வத்துக்கிட்ட கொடுத்தேன்னு சொல்றாரு.
ம்
அது ஏன் அந்த இடம் ஏதோ மிஸ் ஆன மாதிரி தெரியுது.
சார் இல்லை, நீங்கள் கேட்குற நிறைய கேள்வி வந்து நீங்கள் இப்போ அந்த ஒரு இதுல இருந்தே ஸ்பாய்லர் இதுல இருந்தே வந்து கேட்குறீங்க.
இல்ல இல்ல எனக்கு அது ரொம்ப பர்டிகுலரா தெரிஞ்சுது. ஏன்னா நீ
இல்லை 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 ஆடியன்ஸ் ஆமாம் பார்க்காத, ஆமாம் அதுக்கு இப்போ நான் விளக்கம் கொடுக்க
இத நீங்க கேட்கிற கேள்வி இன்னும் பார்க்க பார்க்காத ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல,
இது இது ரிவ்யூவே
விரும்பல நான்.
இதை வச்சு அவங்க இதுதான் கதைன்னு கணிச்சிடக்கூடாது.
கிடையாது, அந்த ஒரு இடம் மட்டும் தானே கேட்கறேன் நான்.
சரி ஓகே, இல்லை இல்லை நீங்கள் அது இப்போ நான் விளக்கம் சொல்ல விரும்பல, சாரி.
சார், நாடக மேடைகள் தலைப்பு ஏன் nirangal moondru மாற்றப்பட்டது?
இல்லைங்க, அதாவது இந்த என்டையர் ஸ்கிரிப்டே வந்து it has gone through அந்த ஒரு நிறைய மாற்றங்களுக்கு பிறகுதான் வந்து இப்போ நீங்கள் படமாக வந்து பார்க்குறீங்க. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேக் ஸ்டோரி வந்து இருக்கு கண்டிப்பாக.
சார், உங்க படத்துல சாங்ஸ் அதிகமா வைக்க மாட்டீங்க, அது என்ன?
ம் இல்லைங்க, இதில் ஆக்சுவலாக ஒரு சாங் வந்து இருக்கு. அகைன் அது வந்து கதைக்கு தேவைப்பட்டதுனால, because சாங்குங்கிறது வந்து பயங்கர ஒரு ஸ்டோரி டெல்லிங் டூலாக தான் வந்து நான் பார்க்குறேன். அண்ட் ரெண்டு கேரக்டர்ஸ்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம சாங் மூலமாக இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக வந்து சொல்ல முடியும், அதுக்காக வச்சதா.
சார், அப்புறம் இன்னொரு படம் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த படம் தாமதம் வரதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? நரகாசுரன்
இல்லை சார், அந்த படம் வந்து ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கொஞ்சம் அது கோர்ட்டில் வந்து இப்போ ஒரு இது இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
வரதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிஷன் தான்.
இருக்கு சார், நாங்கள் அந்த முயற்சி தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு அடுத்த படம் என்ன சார் இதுக்கு அடுத்தது?
இல்லை, அடுத்த படம் வந்து இப்போதைக்கு ஜஸ்ட் கதை ஸ்டோரி எழுதுகிற அந்த ஸ்டேஜ் தான் இருக்குது. It's too early.
ஓகேமா?
ஒரு ஒரு ரிக்வெஸ்ட், ரிவ்யூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இன்னையில இருந்தே அதை ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கலாம். We are open to that. அந்த ஸ்பாய்லர் மாதிரி எதுவும் இல்லாம படத்துல பாத்துக்குங்க. படத்துடைய கதையை எங்கேயும் ரிவீல் பண்ணாதீங்க, குறிப்பா கிளைமேக்ஸை சொல்லாதீங்க. இது எங்களுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். அதுக்காக போடாதீங்கன்னு சொல்லல, உங்க சப்போர்ட் கண்டிப்பா வேணும். Thank you.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.